உருது மொழியை தாய்மொழியாக கொண்ட தக்னி முஸ்லீம்களை டவுன் காஜியாக நியமிக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியரிடம் இஸ்லாமியர்கள் மனு. 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மாவட்ட அரசு டவுன் காஜி நியமிக்கப்படுவர். அந்த வகையில் கோவை மாவட்ட டவுன் காஜி நியமனம் தொடர்பாக உயர்நீதிமன்ற தீர்ப்பை மீறி அண்மையில் நடைபெற்ற நியமனக்குழு ஆலோசனைக்கு தக்னி முஸ்லிம் சமூகத்தினர் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மாமன்னர் ஹைதர் அலி காலத்திலிருந்தே உருது மொழியை தாய்மொழியாக கொண்ட தக்னி முஸ்லிம்கள் டவுன் காஜி பதவியில் இருக்கின்றனர். பாரம்பரிய உரிமையை பறிக்கும் வகையில் இந்த நியமனம் மேற்கொள்ளப்பட்டதாக கோவை மாவட்ட ஆட்சியரிடம் கோவை மாவட்டத்தில் உள்ள தக்னி ஜமாத் நிர்வாகிகள், மஹ்லுலாக் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் ஒன்று கூடி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். கல்வி தகுதி மற்றும் அனுபவம் இரண்டும் பெற்ற ஒருவரை நியமிப்பதற்கு பதிலாக அரசியல் மற்றும் அமைப்புகளின் பரிந்துரைகளின் அடிப்படையில் டவுன் காஜியாக நியமனம் செய்வது வேதனையாக இருப்பதாகவும் தக்னி முஸ்லிம் சமூகத்தினரின் உரிமைகளுக்கு மாற்றாக டவுன் காஜி நியமிக்கப்படும் பட்சத்தில் ஒட்டுமொத்தமாக வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக தெரிவித்துள்ளனர். அதேபோல உரிமைகளுக்கு மாற்றாக டவுன் காஜி நியமிக்கப்பட்டால் இல்லம்தோறும் கருப்பு கொடி கட்டி தொடர் போராட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணி, உண்ணாவிரதம் உள்ளிட்ட அறவழி போராட்டங்களை கோவை மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் நடத்த உள்ளதாகவும் தக்னி சுன்னத் ஜமாத் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இந்த மனுவின் போது கோவை மாவட்ட அனைத்து தக்னி ஜமாத் கூட்டமைப்பு சார்பாக நாகா மஹ்லுலாக் தக்னி அக்லே சுன்னத் ஜமாத் தலைவர் ஜனாப் அப்துல் நயீம் மற்றும் ஹைதர் அலி திப்பு சுல்தான், தக்னி சுன்னத் ஜமாத் முன்னாள் தலைவர் ஜனாப் அகமத் பாஷா மற்றும்
என்னுடைய பேர் வந்துட்டு AK Mohammed Junaid. நான் நாகமோகல தக்னி அலி சுன்னத் ஜமாத்தின் பொருளாளராக இருக்கேன். இன்னைக்கு இப்ப என்ன விஷயத்துக்காக நம்ம கோரிக்கை கொடுக்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, கோவை மாவட்டத்தை பொறுத்தளவு டவுன் காசி அப்படிங்கிறது கடந்த 300 வருஷமா பரம்பரை வம்சாவளியா வர ஹெரிடிட்டரி ஃபார்மேட்ல தான் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில மாமன்னர் ஹைதர் அலி காலத்திலிருந்து கடைசியா கடந்த 2000வது வருஷம் வரைக்கும் மௌல்வி ஹாஷிம் மௌலி சாப் அப்படிங்கிறவர் தான் டவுன் காசியா இருந்திருக்காரு. அவருடைய மரணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கடந்த 20 வருஷமா டவுன் காசியா நியமிக்கப்படல. எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த டவுன் காசி அப்படிங்கிறது பரம்பரை வம்சாவளியில வர்றது. உருது பேசுகின்ற தக்னி முஸ்லிம்கள் மூலமா தான் டவுன் காசி நியமனம் பண்ணணும் அப்படிங்கறத எங்களுடைய கோரிக்கை. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. இது மத சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமே இல்ல, கோவையில் உள்ள அநேக வக்ஃபு சொத்துக்கள் பாத்தீங்கன்னா டவுன் காசி இனாமா தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ எங்களுடைய பல்வேறு நிர்வாகங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு.
அதே மாதிரி பல்வேறு சிவில் வழக்குகள் வந்துட்டு நீதிமன்றங்கள்ல இருக்கு. இதெல்லாமே தீர்க்கப்படணும்னா எங்களுக்கு டவுன் காசி நியமனம் அப்படிங்கிறது கண்டிப்பா அவசியமான தேவையான ஒன்று. மத சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் எங்களுக்கு டவுன் காசி தேவை, எங்களுடைய வக்ஃபு சொத்துக்களை மீட்டெடுக்கிறதுக்கும் எங்களுக்கு டவுன் காசி தேவை. இந்த ரெண்டு அடிப்படையிலையும் எங்களுக்கு டவுன் காசி நியமனம் அப்படிங்கிறது தேவை. இன்னொன்னு, இது எங்களுடைய பாரம்பரிய உரிமை. 300 வருஷமா பாத்தீங்கன்னா உருது பேசுகின்ற தக்னி முஸ்லிம்கள் வம்சாவளியா தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த உரிமைக்கு எதிராக மாவட்ட நிர்வாகம் அப்படிங்கிறது ஒரு நியமன குழுவை நியமிச்சிருக்காங்க. இந்த நியமன குழு பாத்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான ரெப்ரசன்டேஷன், எங்களுக்கு உண்டான ரெப்ரசன்டேஷன் கொடுக்கல. அதுல இருக்கிற உலமாக்கள் பாத்தீங்கன்னா போதிய கல்வி தகுதியோ அனுபவமோ அவங்களுக்கு இல்லை. அதாவது என்னன்னா, இன்டர்வியூ பண்ண அதாவது டவுன் ஹாசிக்கு விண்ணப்பம் செஞ்ச நபர்களை விட அவங்களுக்கு தேர்வு செஞ்ச உலமாக்களுடைய அனுபவம் பாத்தீங்கன்னா கம்மி. அதே மாதிரி சமுதாய பிரமுகர்கள் வரிசையிலையும் எங்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படல. ஒட்டுமொத்தமா தக்னி சமுதாயத்தையே புறக்கணிச்சுட்டு இந்த நியமனத்தை அவசர அவசரமாக மாவட்ட நிர்வாகம் நடத்தி இருக்கு. இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு சதி இருக்குமோ அப்படிங்கிறது எங்களுடைய சந்தேகமும் இருக்கு. எங்களுடைய நியாயமான கோரிக்கைக்கும் உரிமைக்காகவும் எதிராக காசி நியமிக்கப்பட்டால் எங்களுடைய போராட்டங்கள்ல பல்வேறு கட்டங்களா நாங்க முன்னெடுப்போம். கருப்புக்கொடி ஆர்ப்பாட்டத்திலிருந்து உண்ணாவிரதம் போராட்டம் சொல்லி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஆரம்பிச்சு தமிழகம் முழுக்க எங்களுடைய போராட்டங்களை முன்னெடுப்போம். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவு 60% உருது பேசுகின்ற தக்னி முஸ்லிம்கள் தான் இருக்காங்க. ஒட்டுமொத்த இந்திய அளவிலும் உருது பேசுகின்ற முஸ்லிம்கள் தான் அதிகம். அதனால எங்களுடைய உரிமைகளுக்கு எதிராக ஒரு நியமனம் நடக்கும் பட்சத்தில் எங்களுடைய போராட்டங்களை தொடர்ந்து நாங்க கொண்டு போவோம்.
ஏன்னா இதுல ஏதோ அரசியல் தலையீடு இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க.
இருக்கலாம், அரசியல் தலையீடு இருக்கலாம். நாங்க பாத்தீங்கன்னா காலங்காலமா உருது பேசுற தக்னி முஸ்லிம்கள் பாத்தீங்கன்னா ஆட்சியில இருந்தாலும் இல்லாட்டியும் திமுக தான் வாக்களிச்சுட்டு வரோம். ஆனா காசி நியமன விஷயத்துல திமுக கட்சி எங்களுக்கு வந்துட்டு எதிரான நிலைப்பாடை எடுத்திருக்கு. ஆளுங்கட்சி நமக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்திருக்கிறது எங்களுக்கு ஏமாற்றத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்துது. அது ஒரு மிகப்பெரிய வலியையும் எங்களுக்கு ஏற்படுத்துது. அந்த வருத்தத்தின் விளைவா தான் நான் எங்களுக்கு எதிராக நியமனம் நடக்கும் பட்சத்தில் தேர்தலை புறக்கணிக்க கூட நாங்க தயங்க மாட்டோம். இந்த தேர்தல் புறக்கணிப்பும் பாத்தீங்கன்னா கோவை மாவட்டத்தோட நிக்க மாட்டோம், தமிழகம் முழுக்க முன்னெடுப்போம்.
உங்க லோக்கல்ல உள்ள திமுக காரங்க ஈடுபட்டிருக்காங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அவங்க நேரடியா இருக்காங்கன்னு நாங்க சொல்ல வரல, அதாவது அவங்கள வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருக்காங்க.
மறைமுகமா இருக்காங்க.
இங்க சில பேர் வந்துட்டு அவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணி தக்னி முஸ்லீம்கள் எல்லாம் இங்க பாப்புலேஷன்லயே இல்ல, இவங்க எல்லாம் நிர்வாகத்திலேயே இல்ல, இவங்க சுன்ன ஜமாத் கிடையாது, அந்த மாதிரி ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்து ஆளுங்கட்சியை கன்ஃபியூஸ் பண்ணி இன்ஃபுளுன்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு நியமனத்தை ஒரு ஷார்ட்கட் மெத்தட்ல பண்ணிருக்காங்க.
இப்ப மாவட்ட நிர்வாகத்தை பார்த்து என்ன சொன்னாங்க?
நாங்க எங்களுடைய கோரிக்கை மனுவை கொடுத்துருக்கோம், அவங்க பரிசீலிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியமனம் வந்துட்டு இன்னைக்கு நியமன அறிவிப்பு இன்னைக்கு வெளியிறதா இருந்துச்சு. அதனாலதான் இன்னைக்கு அவசர அவசரமா நாங்க ஒண்ணு கூடியிருக்கோம். அப்படி நியமனம் அறிவிப்பு வெளியிடும் பட்சத்தில் எங்களுடைய போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும்.